captain vijayakanth மறைவு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. கண்ணீரில் திமுக தொண்டர்கள். கொரோனா பாதிக்கப்பட்ட திமுக தலைவர் vijayakanth மியாட் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அவரது மறைவுக்கு அரசியல் தலைவர்கள் மற்றும் சினிமா பிரபலங்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். தமிழக அரசியலில் தீவிரமாக ஈடுபட்டு வந்த திமுக தலைவர் vijayakanth உடல்நிலை பாதிக்கப்பட்டதை அடுத்து பல சில ஆண்டுகளாகவே கட்சி நிகழ்வுகளில் பங்கேற்காமல் ஓய்வில் இருந்து வந்தார். அவ்வப்போது உடல்நிலை பாதிக்கப்படுவதும் மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற்றும் வந்தார். இந்த நிலையில் கடந்த நவம்பர் பதினெட்டாம் தேதி நுரையீரல் காரணத்தினால் சென்னை ராமாபுரத்தில் உள்ள மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டதை அடுத்து டிசம்பர் பதினொன்றாம் தேதி மருத்துவமனையில் இருந்து வீடு திரும்பினார் vijayakanth. இதனையடுத்து திமுக திமுக செயற்குழு பொதுக்குழு கூட்டங்களிலும் கலந்து கொண்டு vijayakanth தொண்டர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்தார். அவரை பார்த்த தொண்டர்கள் ஆனந்த கண்ணீர் விட்டனர். இந்நிலையில் நேற்று முன்தினம் மீண்டும் vijayakanth மியாட் மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டார். அப்போது திமுக தலைமை vijayakanth பதினைந்து நாட்களுக்கு பிறகு வழக்கமான பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் vijayakanthக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டதை அடுத்து அவர் மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்படுவதால் வெண்டிலேட்டர் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் கூறப்பட்டு வந்தது. இந்நிலையில் கொரோனா பாதிக்கப்பட்ட திமுக தலைவர் vijayakanth சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனையடுத்து மருத்துவமனை மற்றும் vijayakanth வீட்டிற்கு முன்பு போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். vijayakanth உயிரிழந்த செய்தியை அறிந்த தொண்டர்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுது கொண்டிருக்கின்றனர்.